வணக்கம், என் பேர் காந்தி. நான் தூய்மை இந்தியா திட்டத்தில் பரப்புரையாளராக இருக்கிறேன். நான் அந்த எம்சிசியில் இன்சார்ஜாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த எம்சிசி பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் அரசு தலைமை மருத்துவமனை ஜிஹெச் பேக் சைடு இருக்கக்கூடிய எம்சிசி, அதாவது இயற்கை நுண்ணுர குடில்னு சொல்லுவோம். இதே மாதிரி வந்து நாகப்பட்டினத்தை பொறுத்தவரையிலும் 3 இடத்துல இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் 2. இந்த இடம் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச் பேக் சைடு. இந்த எம்சிசியை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 15 வார்டு, 15 வார்டுலையும் கிட்டத்தட்ட 11,078 ஹவுஸ் ஹோல்டு இந்த எம்சிசிக்கு சொந்தம். ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுலையும் வார்டு வாரியாக தினசரி எல்சிவின்னு சொல்லக்கூடிய அந்த லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் வண்டி தினசரி வார்டுக்கு போயிட்டு வீடு வீடாக டோர் பை டோர் கலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அங்கே டோர் பை டோர் கலெக்ஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை, மக்காத குப்பை அப்படின்னு தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி ஏற்கனவே வச்சுருப்பாங்க. ஏற்கனவே எப்படி செக்ரிகேட் பண்ணணும், குப்பைகளை எப்படி தரம் பிரிக்கணும், எந்தெந்த குப்பையெல்லாம் மக்கும், எதெல்லாம் மக்காத குப்பைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அனிமேட்டர் வந்து அங்கே ஐஇஎஸ் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு மக்களுக்கும். அதன் பேரில் அங்கே உள்ள மக்கள் தெருவில் பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ காலையில் ஒரு 6:30 அல்லது 7 ஓ கிளாக்குக்கு ரீச் ஆகிடும் அந்த வார்டுக்கு தெருவில். அந்தந்த தெருவுலையும் போய் அந்த குப்பையை போய் வண்டி வாங்கிட்டு வந்துடும். வண்டி வாங்கிட்டு வந்த வேகத்துக்கு நேராக எம்சிசி வந்துடும். இந்த எம்சிசியில் பார்த்தீங்கன்னா வே பிரிட்ஜ் இங்கேயே வந்து வெஹிக்கிள் வச்சுருக்கோம். வெஹிக்கிள் வந்தால் கூட அதை சென்சார் பண்ணுறதுக்கு எல்லாமே ஆன்லைன் மானிட்டரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 5-6 கேமரா இருக்குது. ஸோ வெயிட்டை வந்து நம்ம வந்து பர்டிகுலராக வெயிட்டை போட்டு வந்தால் கூட நம்ம வந்து வண்டியை ஸ்கேன் பண்ணிடுறோம். வண்டியை ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறம் அது எந்த வார்டுக்கு போகுது, அந்த வார்டில் எந்தெந்த தெருவு இன்னைக்கு வந்து கவர் பண்ணியிருக்கு, எத்தனை வீடை வந்து அது கவர் பண்ணியிருக்கு, அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆன்லைனில் எல்லாமே அப்டேட் பண்ணிடுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெட் வேஸ்ட்டு தனியாக, ட்ரை வேஸ்ட்டு, அது மாதிரி தனியாக கேட்டகரி தனித்தனியாக பிரித்து பிரித்து போடுறோம். வெட் வேஸ்ட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ வருதுங்கிறதுக்கு வேயிங் ஸ்கேல் இருக்குது, அதுவும் ஆன்லைனில் வந்துடும். ட்ரை வேஸ்ட்டை பொறுத்தவரையிலையும் saleable, non saleable, e waste, hazardous, அந்த வேஸ்ட் எல்லாமே நம்ம வந்து தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய எம்ஆர்எஃப் இருக்குது, எம்ஆர்எஃப்ல கொண்டு போய் நம்ம ஸ்டோர் பண்ணிவிடுவோம். வரக்கூடிய வேஸ்ட்டை 5 வகையாக பிரிச்சுட்டு மிச்சம் இருக்கிற வேஸ்ட்டை அதர் தன் வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது எல்லாம் பிரித்தது போக மிச்சம் இருக்கிற கழிவு, அதுக்கப்புறம் எதையுமே பிரிக்க முடியாது. அந்த கழிவுகளை மட்டும் நம்ம கோட்டை வாசலில் இருக்கக்கூடிய அந்த கம்போஸ்ட் யார்டில் கொண்டு போய் அவங்க பண்ணுறோம். அது கிட்டத்தட்ட ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து கம்மியாக ஒரு 100 கிலோலேருந்து 120 கிலோ போகும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே இங்கே ப்ராசஸ் பண்ணிடுறோம். ஸோ அப்படி வீடு வீடாக வாங்கக்கூடிய அந்த மக்கும் குப்பைகளை நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே இருக்கும் தொட்டி, இதை மாதிரி தொட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்பர் ஆஃப் தொட்டி பார்த்தீங்கன்னா 14 தொட்டி இருக்குது. இந்த 14 தொட்டியில தான் நம்ம அதை கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணுறோம். ஸோ ஒரு நாளைக்கு இந்த எம்சிசினுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5 மெட்ரிக் டன் பெர் டே, ஒரு நாளைக்கு 5000 கிலோ நீங்கள் வந்து வெட் வேஸ்ட் கொண்டுட்டு வந்து இந்த ப்ராசஸிங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த எம்சிசியில் இருக்குது. ஸோ இந்த தொட்டி ஒவ்வொரு தொட்டியும் 14 தொட்டி இருக்குது. ஒரு நாளைக்கு கொண்டுட்டு வர வேஸ்ட்டை இந்த தொட்டியில் போட்டுருவோம். ஒரு நாளைக்கு ஒரு தொட்டி, அடுத்த நாளைக்கு ஒரு தொட்டி, அடுத்த நாள் ஒரு தொட்டி, அப்படி பார்த்தீங்கன்னா டே பை டே ஒவ்வொரு தொட்டியை நம்ம ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 2 வாரத்துக்கு 14 தொட்டி இருக்கும். அந்த குப்பையை நாங்கள் வந்து மக்க வைக்கிறதுக்கு இப்போ இஎம் சொல்யூஷன் இங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இஎம் சொல்யூஷனுங்கிறது எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் சொல்லுவோம். அதாவது நார்மலாக ஒரு குப்பை வந்து பார்க்குறதுக்கு ஒரு 60 நாள்லேருந்து 65 நாள் ஆகும் அப்படின்னா, இந்த இஎம் சொல்யூஷன் நம்ம தெளிக்கிறதுனால ஒரு 40லேருந்து 45 நாளுக்குள்ள இதை நம்ம உரமாக மாற்ற முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 கிலோ வெட் வேஸ்ட் இங்கே போடுறோம் அப்படின்னா, அது 45 நாளில் அது உரமாக மாறி 1000 கிலோவுக்கு 200 கிலோ, 150லேருந்து 200 கிலோ உரமாக இருக்கும். அந்த உரத்தை மறுபடியும் நம்ம அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி அதை தெளித்து அதை வந்து விவசாயிகளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் கார்டனுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கிலோ வந்து 5 ரூபா அந்த ரேஞ்சிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் இந்த உரம் எங்கெங்க கிடைக்குங்கிறது கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த எம்சிசி தான். இதான் எப்படி ப்ராசஸிங் ஆகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி கொட்ட வச்சிருக்க அந்த பார்த்தீங்கன்னா அந்த வெட் வேஸ்ட்டு ஃபுல்லாக இருக்கும், தொட்டி ஃபுல்லாக. அது 45 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இதுதான் மெனூர் எடுக்கக்கூடிய கண்டிஷன் இருக்குது. ஸோ வெட் வேஸ்ட்டை பொறுத்தவரையிலையும் இங்கே வந்து வேஸ்ட் டு மெனூராக கம்போஸ்ட் பண்ணி ப்ராசஸிங் பண்ணுற எம்சிசி தான் இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த இடம். அந்த வெட் வேஸ்ட் வருது இல்லைங்களா, அதை வெயிட் போட்டதும் அங்கே கொட்டிடுவோம் நாங்கள். அதை வந்து ஒர்க்கர் நம்ம வந்து கை பார்க்குறாங்க மேற்கொண்டு பிளாஸ்டிக் கலர்னு. அதுக்கப்புறம் அதை கொண்டுட்டு வந்து இந்த மிஷினில் போட்டுருவாங்க ஸ்ப்ரெட் பண்ணுறது. இந்த பார்த்துட்டு இருக்க இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்ப்ரெட்டர் மிஷின், இது கன்வேயர். இந்த கன்வேயரில் கொண்டாந்து கொட்டிடுவாங்க. இந்த கன்வேயரில் கொட்டினதுக்கப்புறம் கன்வேயர்ல இருந்து ஸ்லோவாக அப்படியே கிராஜுவலாக நேராக மேலே போய் ஸ்ப்ரெட்டர் மிஷினில் வந்துடும். இந்த ஸ்ப்ரெட்டர் மிஷினில் ஃபுல்லாக வந்து இது பண்ணிடும், ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது வெளியில் வந்துடும். அதை அள்ளி கொண்டு போய் தான் தொட்டியில் கொட்டுவாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய வீட்டுலேருந்து வாங்கக்கூடிய அந்த வெட் வேஸ்ட்டை நம்ம அரைச்சதுக்கு அப்புறம் தான் போடணும். இது எதுக்காக அப்படின்னா டைரெக்டாக கொண்டு போய் குப்பையில் கொட்டி அது மெனூர் ஆகுறதுக்கு அந்த டைம் டூரேஷன் ஒரு கிட்டத்தட்ட 2 மாத காலம் ஆகும். அதை நம்ம இன்னமும் மேற்கொண்டு குறைக்கிறதுக்கு தான் இதை மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம வெட் வேஸ்ட்டை தொட்டியில் ஸ்டோர் பண்ணுறோம். அதுக்கு மேற்கொண்டு வந்து இஎம் சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணி அதை ஒரு 45 நாளில் அதை நம்ம உரமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மிஷினை தான் இது. இந்த கன்வேயரு அங்கே இருக்கிறது வந்து அந்த ஸ்ப்ரெட்டர் மிஷின். நாகப்பட்டினம் நகராட்சியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 14.9 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட அந்த நாகப்பட்டினம் முனிசிபாலிட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 25,871 வீடுகள் இருக்குது. 1,13,281 பாப்புலேஷன் இருக்குது. ஸோ ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் எல்லாமே சொல்கிறேன். நாகப்பட்டினத்தை பொறுத்தவரையிலையும் 36 வார்டுகள் இருக்குது. இந்த 36 வார்டுகள்லையும் தினசரி உருவாகக்கூடிய குப்பைகளுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 37.5 மெட்ரிக் டன் பர் டே.
அந்த 37.58 மெட்ரிக் டன்னையும் நம்ம அதுக்கான வெஹிக்கிள், புஷ்கார்டு, எல்சிவி இது மாதிரி எல்லாம் பிரைமரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக குப்பைகளை போய் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வர்றோம். அப்படி வீடு வீடாக கலெக்ட் பண்ணுற குப்பைகளை நம்ம வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னா தரம் பிரித்து தான் வாங்குறோம். அப்படி பார்க்க போனால் 19 மெட்ரிக் டன் வந்து மக்கக்கூடிய குப்பைகள் வந்துகிட்டு இருக்கு இப்போதைக்கு. ஏன் இந்த குப்பைகளை தரம் பிரிக்கணும்? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகளுக்கும் தூய்மை இந்தியா திட்ட பரப்புரையாளர்களால் ஒவ்வொரு மக்களுக்கிட்டையும் நம்ம வந்து ஐஏசி நம்ம கொடுத்துருக்கோம், எஜுகேட் பண்ணியிருக்கோம். தன் வீட்டில் உருவாகக்கூடிய குப்பையை நாங்களே தரம் பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன் அப்படின்னா அரசாங்கமே என்ன சொல்லியிருக்குன்னா, குப்பைகள் எங்கே உருவாகுதோ அங்கேயே அந்த கழிவுகளை தரம் பிரிக்கணுங்கிறது தான். என் குப்பை எனது பொறுப்பு. தனி மனிதனுடைய வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் உருவாகக்கூடிய குப்பைக்கு அவரே பொறுப்பு அப்படிங்கிற காரணத்தினால அந்த குப்பையை தரம் பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து ஐஏசி கொடுத்துருக்கோம். எதெல்லாம் மக்கும் குப்பைகள், வீடுகளில் உருவாகக்கூடிய அன்றாட காய்கறி கழிவுகள், தோட்ட கழிவுகள், மாமிச கழிவுகள், அப்புறம் வந்து உணவு கழிவுகள், இது எல்லாமே வந்து மக்கக்கூடிய கழிவுகள். மக்காத கழிவுகள்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக். அதில் பார்த்தீங்கன்னா தினசரி வீடுகள் வரக்கூடிய அந்த பால் கவரு, தயிர் கவரு, பிளாஸ்டிக்கு, இது எல்லாமே வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்க சொல்கிறோம். ஏன் நம்ம பிரித்து கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, எங்கே பார்த்தாலும் குப்பைகளை நம்ம குறைக்கணும். இந்த குப்பை மேடாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் நகரத்தை தூய்மையாக கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக தான் அந்த குப்பைகளை தரம் பிரிக்கிறோம். அப்படி தரம் பிரிக்கிற குப்பையை என்ன தான் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீடுகள்லேருந்தையும் வாங்கக்கூடிய மக்கும் குப்பைகளை பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இருக்கக்கூடிய எம்சிசின்னு சொல்லக்கூடிய இயற்கை நுண்ணுரக்குடியில் நாங்கள் வந்து அதை அந்த குப்பைகளை தரம் பிரித்து உரமாக மாற்றுறோம். அந்த உரத்தை விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். இல்லைன்னா ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் கார்டன் யூஸ் பண்ணுறதுக்கு எலுமிச்சை, தென்னை, வாழை தோப்பு இந்த மாதிரி வச்சிருந்தா அவங்களுக்கு அதெல்லாம் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த உரம். அதாவது உங்கள் வீட்டில் உருவாகக்கூடிய மக்கும் குப்பையை தான் நாங்கள் உரமாக தயாரித்து கொடுக்குறோம். அதே மாதிரி அங்கே கூடிய கழிவுகள் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக்கை பொறுத்தவரையும் நாங்கள் தனியாக அதை செக்ரிகேட் பண்ணி அதை பேலிங் பண்ணி அல்ட்ராடெக்குடைய சிமெண்ட் ஃபேக்டரிக்கு அதை அனுப்பிடுறோம். அதை வந்து அவங்க சிமெண்ட் தொழிற்சாலைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கழிவுகளை நீங்கள் தரம் பிரித்து கொடுக்கறதுனால இந்த நாகப்பட்டினம் நகரம் சுத்தமாக இருக்கும், குப்பைகள் உருவாகிறதை நம்மளால தடுக்க முடியும். அதே மாதிரி முடிந்தளவு மக்கள்கிட்ட நாங்கள் சொல்றது ஒரு விஷயம்னா, பிளாஸ்டிக் நெகிழியை முடிந்தளவு நம்ம தவிர்க்கணும். நெகிழியை வந்து நம்ம முடிஞ்ச அளவு தவிர்க்கணும். வீட்டுகள்லேருந்து கடைகள்லேருந்து வாங்கக்கூடிய இந்த டீ கொண்டுட்டு போகிற கப்பு, காய்கறி, மீன் இதெல்லாம் வாங்கிட்டு போய் அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த பிளாஸ்டிக்கை தூக்கி வீசுறோம். அப்படி தூக்கி வீசக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா சாக்கடையில கால்வாயில அடைச்சிக்குது, பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கடல்ல போய் கலந்துருது. அதை வந்து மீன் தின்னு உயிர் இழக்குது. அதே மாதிரி தூக்கி வீசக்கூடிய அந்த பிளாஸ்டிக்களை திங்கக்கூடிய விலங்குகள் பார்த்தீங்கன்னா நிறைய உணவு குழால சிக்கி விலங்குகளும் பாதிக்கப்படுது. அப்போ அந்த பிளாஸ்டிக்கை முடிஞ்ச அளவு நம்ம என்ன பண்ணோம், தவிர்க்கணும். அதற்கு மாற்றாக தமிழக அரசினால் கொண்டு வரப்பட்ட 14 வகையான மாற்றுப் பொருட்கள் இருக்கு. மஞ்சள் பை எடுத்துட்டு போகலாம், பாக்கு மட்டைகள் எடுக்கலாம், சணல் பையை யூஸ் பண்ணலாம், காகிதத்தினால் செய்யக்கூடிய அந்த ஸ்ட்ரான்னு சொல்லக்கூடிய உறிஞ்சி குழல் அதை யூஸ் பண்ணலாம். முடிந்த அளவு அந்த மெழுகு தடவிய ஒன் யூஸ் டம்ளரை நம்ம தவிர்க்கலாம். இதன் மூலியமாக குப்பைகளை குறைக்க முடியும், இந்த நகரத்தை தூய்மையாக வைக்க முடியும். அதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் தங்கள் வீடுகளிலும் சரி, அதே மாதிரி வணிக நிறுவனங்களிலும் சரி, உணவகங்களிலும் சரி, நீங்கள் குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீடு தேடி வரக்கூடிய தூய்மை பணியாளர்களிடம் இந்த குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா இடத்துலையும் ஐஇசி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு மாறாக தூய்மை பணியாளர்களை இதை கொடுப்பதற்கு பதிலாக குப்பைகளை தெருக்கள்லையோ தெரு முனையிலையோ தூக்கி வீசினோம்னா வருங்கால சமுதாயத்திற்கு, சந்ததியினருக்கு நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல உணவு கிடைக்காம போகிறது நம்மளே காரணமாயிடும். அதுக்காக முடிந்தளவு உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறது என்னன்னா, உங்கள் வீடு தேடி வரக்கூடிய பணியாளர்களிடம், தூய்மை பணியாளரிடம் தங்கள் வீடுகளில் உருவாகக்கூடிய குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, அவ்வாறு பிரிக்கப்பட்ட அந்த குப்பைகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே தரம் பிரித்து அந்த குப்பையிலேருந்து நம்ம உரமாக தயாரித்து அதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் முடிஞ்ச அளவு இந்த உரத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தணும், எங்களை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த நகரத்தை தூய்மையாக இருப்பதற்கு தாங்களால் முடிந்த அளவு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறது இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.